வணக்கம். இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்னா, ஒரு நிறைவான சந்தோஷமான வாழ்க்கை வாழ்றது எப்படிங்கறத பத்தி தான். இதுக்கு ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் ஒரு பெரிய ஆய்வு செஞ்சாங்க, ரொம்ப வருஷமா. அந்த ஆய்வோட தற்போதைய இயக்குனர் டாக்டர் Robert Waldinger சொன்ன விஷயங்களை வச்சு எது நிஜமாவே முக்கியம்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது சும்மா சாதாரண ஆய்வு இல்ல. 1938ல ஆரம்பிச்சு 724 பேர் அவங்களோட வாழ்க்கையை 80 வருஷத்துக்கு மேல பார்த்துட்டு வந்திருக்காங்க. அதுல ஆரம்பத்திலே ஒரு முக்கியமான விஷயம் கண்டுபிடிச்சாங்க. என்னன்னா, சின்ன வயசுலயே தங்களை விட பெரிய ஒரு விஷயத்துக்கு நாம் உதவணும்னு நினைக்கிறவங்க அவங்க வாழ்க்கை முழுக்க ரொம்ப ஈடுபாட்டோட சந்தோஷமா இருந்திருக்காங்க. இது கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆமா, இது உளவியல்ல எரிக் எரிக்சன் சொல்ற மாதிரி உருவாக்குதல் எதிர்த்தேக்கம், அதாவது ஜெனரேட்டிவிட்டி வர்சஸ் ஸ்டாக்னேஷன். அடுத்த தலைமுறைக்கு ஏதாவது செய்யறது, சமூகத்துக்கு பங்களிக்கிறது, இந்த மாதிரி இந்த எண்ணம், இளம் வயசுல வர்ற இந்த எண்ணம் பிற்கால சந்தோஷத்தை இவ்ளோ தீர்மானிக்குங்கிறது நிஜமாவே ஒரு பெரிய விஷயம்.
ஆனா இன்னைக்கு நிலைமை பாத்தீங்கன்னா, இந்த டிஜிட்டல் உலகத்துல மனுஷங்க நடுவுல உண்மையான பழக்கம் கம்மியாயிட்டே வர்றது மாதிரி தெரியுதே. ராபர்ட் புட்னல் கூட பவுலிங் அலோன்ல சொன்னாரே, அந்த காலத்துல இருந்த மாதிரி சமூக ஈடுபாடு எல்லாம் குறைஞ்சிடுச்சுன்னு.
உண்மைதான். அது தனிமைக்கு கொண்டு போய் விடுது. அந்த தனிமை தான் சந்தோஷத்துக்கு பெரிய தடை. இந்த ஆய்வு ரொம்ப அழுத்தமா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, உண்மையான சமூகம்ங்கிறது சும்மா ஆன்லைன்ல பழகுறதோ இல்ல நம்மள மாதிரியே இருக்கிறவங்களோட மட்டும் சேர்றதோ இல்ல. மாறா சந்தோஷமா இருக்கிறவங்க அவங்க வேற வேற பின்னணி, வேற வேற கருத்து உள்ளவங்கள ஒண்ணு சேர்க்கிற ஒரு பாலம் மாதிரி இருக்காங்க. அதாவது வெறும் பொழுதுபோக்குக்காக இல்லாம ஆழமான மதிப்புகள் அடிப்படையில உறவுகளை வளர்த்துக்கிறாங்க.
ஓ, அப்போ இதை நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றது? பிராக்டிக்கலா இந்த ஆய்வோட டைரக்டரே அவரோட வாழ்க்கையில சிலதை மாத்திக்கிட்டாருன்னு சொல்றீங்களே.
ஆமா ஆமா, அது சுவாரஸ்யமான விஷயம். அவர் மத்தவங்க கூப்பிடணும்னு காத்துட்டு இல்லாம அவரே முன் வந்து நண்பர்களோட நடைப்பயிற்சி போறது, டின்னருக்கு கூப்பிடுறதுன்னு ஆரம்பிச்சிருக்கார். தானா சமூக தொடர்புகளை உருவாக்குறது. அதே நேரம் உடல் ஆரோக்கியத்திலயும் கவனம், உடற்பயிற்சி, அப்புறம் இந்த போதை பழக்கம் இதெல்லாம் இல்லாம இருக்கிறது. இது ஆரோக்கியமான ஆயுள கூட்டுது. இங்கதான் விஷயம் இன்னும் கொஞ்சம் டீப் ஆகுது. அதாவது நீண்ட ஆயுள் பத்தி.
சரி சரி, அப்போ நீண்ட ஆயுளுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
டேட்டா ரொம்ப தெளிவா காட்டுது. நீண்ட காலம் ஆரோக்கியமா வாழ்றதுக்கும் நல்ல சமூக உறவுகளுக்கும் நேரடி தொடர்பு இருக்கு. ஸ்ட்ராங்கான கனெக்ஷன். தனிமையும் சரியில்லாத உடல் நலமும் இது ரெண்டும் ஆயுள குறைக்கிற காரணிகள். இது இப்போ இருக்கிற இந்த லாஞ்சிவிட்டி, அதாவது ஆயுளை நீட்டிக்கிற துறை மேல ஒரு கேள்வி எழுப்புது.
ஆமா, ஏன்னா அவங்க பெரும்பாலும் இந்த வைட்டமின் சப்ளிமெண்ட்னு விற்க முடியிற விஷயங்கள்ல கவனம் செலுத்துறாங்களே தவிர இந்த சமூக இணைப்பு இத பணமாக்க முடியாதே, இத பத்தி பெருசா பேச மாட்டேங்கிறாங்க.
சரியா சொன்னீங்க. இது கிட்டத்தட்ட நோய் வராம தடுக்கிறதை விட நோய் வந்தப்புறம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கற மாதிரி. முழுமையான ஒரு நல்ல வாழ்க்கைக்கு உடல் நலமும் வேணும், சமூக நலமும் வேணும். ரெண்டும் முக்கியம்.
சரி, உறவுகள் பத்தி பார்த்தோம். வேலை பத்தி என்ன? நம்ம செய்யற வேலை அது திருப்திக்கு முக்கியம் தானே? ஆனா வெறும் பேஷன், அதாவது பேரார்வத்தை மட்டும் துரத்துனா போதுமா? இந்த ஆய்வு அதுல ஒரு கேள்வி கேக்குது. ஏன்னா நிறைய கனவு வேலைகள்னு சொல்றதுல கூட கஷ்டமான நிஜங்கள் இருக்குல்ல.
பெனிஃபிட் அனாலிசிஸ் மாதிரி. நீங்க எதை மதிக்கிறீங்க? அந்த வேலையோட பொருளையா இல்ல அதோட விளைவையா? இப்போ ஒரு கான்ட்ராக்டர் இருக்காருன்னா வீட்டை கட்டி முடிச்சதும் வர்ற பெருமை இருக்குல்ல, அது மாதிரி. இல்ல குழந்தை வளர்க்கறதுல கஷ்டம் இருந்தாலும் நடுவுல வர அந்த சின்ன சின்ன சந்தோஷ தருணங்கள். சந்தோஷங்கிறது வேலையில மட்டும் இல்ல, அது என்னத்தை உருவாக்குது, எதுக்கு பங்களிக்குதுங்கிறதுல இருக்கு. எது உங்களுக்கு உண்மையா எனர்ஜி கொடுக்குதுன்னு பார்க்கணும். அதே சமயம் பொறுப்புகளையும் பேலன்ஸ் பண்ணணும்.
ஓகே, அப்போ பணம், புகழ், இத பத்தி இந்த ஆய்வு என்ன சொல்லுது?
பணம் பாருங்க, அடிப்படை தேவைக்கு கண்டிப்பா முக்கியம், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல போயிடுச்சுன்னா இன்னும் அதிக பணம் வர்றதுனால சந்தோஷம் பெருசா ஒன்னும் கூடிராது, அது தெளிவா தெரியுது. புகழ் அது ரெண்டு பக்கமும் கூர்மையான கத்தி மாதிரி. நல்லது இருக்கலாம், ஆனா சிக்கல்களும் அதிகம்.
அப்போ எது ரொம்ப மதிப்பு வாய்ந்த விஷயம்?
நேரம், நம்மளோட நேரம், இன்னும் சொல்லப்போனா நம்மளோட முழுமையான கவனம். இப்போ இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல கவனச்சிதறல் ரொம்ப ஜாஸ்தி. இந்த நேரத்துல ஒருத்தருக்கு நம்ம முழு கவனத்தை கொடுக்கறோங்கிறது அது அன்போட ஒரு முக்கியமான வடிவம். ஒரு ஜென் ஆசிரியர் சொன்ன மாதிரி, கவனம் என்பது அன்பின் மிக அடிப்படையான வடிவம்.
சரி, இவ்வளோ விஷயங்கள் பார்த்தோம். இத்தனை வருஷ ஆய்வோட முக்கிய சாராம்சம்னு ரெண்டு விஷயத்த சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
ரெண்டு விஷயம் முக்கியமா தெரியுது. ஒன்னு, மத்தவங்களோட தொடர்புல இருங்க, உண்மையான தொடர்பு. ரெண்டாவது, உங்களுக்கு முக்கியம்னு படுற அர்த்தமுள்ள விஷயங்கள்ல ஈடுபடுங்க. இது ரெண்டையும் சேர்க்க முடியுமா? அதாவது நீங்க மதிக்கிற ஆட்களோட சேர்ந்து உங்களுக்கு அர்த்தம் தர்ற வேலையை செய்யறது, அதுதான் பெஸ்ட்.
அருமை. கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. நம்மளோட முழு கவனம்ங்கிறது இவ்வளவு அரிதா, இவ்வளவு மதிப்பா மாறிட்ட இந்த காலத்துல இன்னைக்கு கொஞ்ச நேரமாவது உங்களோட முழு கவனத்தை உணர்வுபூர்வமா மத்தவங்களுக்கு கொடுக்கறது, அது உங்க உறவுகளையும் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இணைப்பு உணர்வையும் எப்படி மாத்தலாம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.